Siragadikka Aasai serial next episode review பார்க்கலாமாங்க. இங்கே முத்துவும் மீனாவும் கோயிலுக்குமே வந்துடுறாங்க. இங்கே கிரிஷும் அவங்க பாட்டியுமே அந்த கோயிலில் பக்கத்தில் டெத்து அப்படின்றதுனால அந்த கோயிலவே மாற்றி இங்கே முத்து மீனா எல்லாம் ஃபேமிலியோடு வந்திருக்க கோயிலான வந்துடுறாங்க. அங்கேயே நம்ம திதி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாமல் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே ரோகிணிக்குமே கால் பண்ணி சொல்கிறாங்க. உடனே இந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கே ரோகிணி கிட்ட சொல்லுவோம். ரோகிணிக்கு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருக்குது. ஏன்னா இந்த கோயிலுக்கு தான் நாங்களும் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யாருன்னா பார்த்தாங்கன்னா அங்கே என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணிக்கு பயங்கர கோபமாகவும் இருக்குது. இங்கே ரோகிணி அவங்க அம்மா மேலே. உடனே இங்கே எதுக்கு வந்தீங்க என்னை கேட்காம அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திட்டிக்கிட்டு இருக்காங்க அவங்க அம்மாவை. உடனே அவங்க அம்மாவும் நாங்கள் பின்புறமாக மறைஞ்சு தான் இருக்கோம், நீ ஒரு பத்து நிமிஷம் வந்தனா இங்கே உன் புருஷனுக்கு திதி கொடுத்துட்டு போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க. அம்மா இங்கே முத்துவும் மீனாவும் இருக்காங்க, இவங்க கண்ணில் படாமல் நீங்கள் மறவா தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் ரோகிணி, இங்கே யாருக்குமே தெரியாமல் தெரியாத இடத்துல தான் இருக்கோம், நீ வந்தனா எல்லா பூ பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிடுவ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணியுமே கூ கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே பூஜை செலவெல்லாம் அங்கே சாமியார்கிட்ட கொடுத்துட்டு சாமியாருமே அங்கே தண்ணி எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. அதுக்கு மீனாவுமே போகிறாங்க. மீனா போகவும் உடனே மீனா நீ எதுக்கு போகிற, இங்கே ரோகிணியே இல்லை ஸ்ருதி இல்லை போட்டோம் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இல்லை த இருக்கட்டும், நான் இங்கே நானே போயிட்டு வந்துடுறேன், சாமிக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுமே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் தண்ணி எட்டுன்னு போகிற எட்டுன்னு போகிறதுக்காக அங்கே மீனாவுமே வரவும் உடனே இங்கே ரோகிணி அங்கே உக்காந்துக்கிட்டு அவங்க ஹஸ்பண்டுக்கு அங்கே திதியுமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே கிரிஷ் அவங்க பாட்டி இங்கே ரோகிணியோட ஃப்ரெண்டுமே அங்கே உக்காந்துக்கிட்டு அந்த பூஜையுமே நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே மீனாவுமே தண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து அங்கே ரோகிணியுமே பார்த்துடுறாங்க. ரோகிணியை பார்த்ததும் ரொம்பவே அதிர்ச்சியாகவும் அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே அங்கே ரோகிணி அவங்க பா அம்மாவுமே பார்த்து இவ பேர் கல்யாணி, இவனோட பையன் இங்கே கிரிஷ் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொன்னதுமே இங்கே மீனாக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. ஏன்னா கிரிஷு இங்கே ரோகிணியோட பையனா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாக்கு தெரிஞ்சதும் பயங்கர கோபமாகவும் அங்கே வந்து நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ரோகிணி அவங்க அம்மாவுக்கும் அவங்க ஃப்ரெண்டுக்கு ரோகிணிக்கு கிரிஷுக்கு எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஏன்னா இங்கே மீனாக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணிக்கு ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. ஐயோ நம்ம எப்படி தான் இவகிட்ட சொல்லி சமாளிக்கிறதோ தெரியலையே, இவ வேற நோண்டி நோண்டி கேட்பா, என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மீனா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு திக்கிக்கிட்டு இருக்காங்க. உடனே மீனாவுமே பயங்கர கோவத்தில் அங்கே ரோகிணியுமே அடிச்சிடுறாங்க. உன் நிஜ பேர் கல்யாணி தானா இந்த பேரை மறைச்சிக்கிட்டு இங்கே மனோஜை கல்யாணம் பண்ணது இல்லாமல் எல்லாருமே ஏமாற்றிக்கிட்டு அந்த வீட்டுக்குள்ளே இத்தனை வருஷமாக நீ அங்கே இருந்திருக்க, இந்த விஷயம் இங்கே எல்லாருக்குமே தெரிய வந்துச்சுன்னா உன்னை என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பல்லார்னு அங்கே அடிச்சிடுறாங்க மீனாவுமே ரோகிணியை. அடித்ததும் இங்கே ரோகிணிக்கு அங்கே கீழேயுமே விழுந்துடுறாங்க. மீனா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கோவமாகவும் ரோகிணி கேட்குறாங்க. என்ன மீனான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசிக்கிட்டு இருக்கியா, உன்னை நான் அடித்ததோடு விட்டுட்டேன், இங்கே முத்துக்கும் இங்கே மாமாக்கும் தெரிய வந்துச்சுன்னா உன்னை உசு உசுரோடையே வைக்க மாட்டாங்க. அதே மாதிரி விஜயா அத்தைக்கும் தெரிய வந்துச்சுன்னா உன் உன் நிலமை என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுமே பயங்கர கோபமாகவும், இத்தனை நாளாக இந்த வீட்டில் ட்ராமா ஆடிக்கிட்டு இருந்தியா, அங்கே கிறிஷோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு நீ இப்போ கிறிஷோட அம்மாவே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் இத்தனை நாளாக இருந்துக்கிட்டு இருந்துக்க. அன்னைக்கு கிறிஷு உன் வீட்டில் வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கும்போதே நான் யோசித்தேன், அடிக்கடிக்கு உன் நைட்டில் உன் ரூமுக்கு வேற வந்துடுறான், அன்னைக்கே நான் யோசித்தேன் ஏதோ சம்திங் ராங் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, கிறிஷே தான் உன்னோட பையன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் உண்மை தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனா பார்த்தீங்கன்னா அங்கே ரோகிணியை வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. உடனே அவங்க அம்மாவுமே ரொம்பவே பதட்டமாகவும் நின்றுக்கிட்டு இருக்க. உடனே அம்மா நீங்களே இது மாதிரிலாம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கே கொஞ்சம் நியாயமாக இருக்கா, நீங்கள் தான் பெரியவங்க, நீங்கள் தான் சொல்லி இங்கே ரோகிணிக்கு புரிய வைக்கணும். சிச்சி ரோகிணி இல்லை கல்யாணி, கல்யாணிக்கு புரிய வைக்கணும். கல்யாணி கல்யாணியே இருந்தவ இப்போ ரோகிணியா எங்கள் வீட்டில் வந்திருக்கா, அவளை ட்ராமா ப பண்ண சொல்லிட்டு நீங்கள் அவளுக்கு துணையாக நின்றுட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவங்க ரோகிணி அவங்க அம்மாவுமே ரொம்பவே அசிங்கமாகலாம் திட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே மீனாவுமே அம்மா உங்களுக்கு கூட கொஞ்சம் கூட புத்தி இது அறிவு இருக்கா, அந்த அந்த பையனோட வாழ்க்கை என்ன ஆகிறது, இவங்க அம்மா வெளிநாட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொல்லிட்டு இன்னொருத்தர் ஃபேமிலிக்குள்ளே போயிட்டாரு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமலேயே அந்த குழந்தை இத்தனை வருஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கு, அவனுக்கு இந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அவங்க திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே கிரிஷுமே ஆண்டி நீங்கள் எதுவுமே கோவப்படாதீங்க, அம்மா ரொம்பவே பாவம், ஏன்னா அப்பாவுமே இறந்துட்டாங்க, அப்பா இறந்த ஃபீல்டில் அதுக்கப்புறம் அவங்க மனோஜ் அங்கிளை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, நீங்கள் அம்மாவை எதுவும் திட்டாதீங்க, அம்மா நான் என்னை பார்த்துக்கணும் நல்லபடியாக அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே மனோஜ் அங்கிளை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, நீங்கள் எங்கள் அம்மாவை திட்டாதீங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க அங்கே கிரிஷுமே. அதுக்கப்புறம் என்ன மீனாவுமே கிரிஷை பார்த்துட்டு அங்கே கோவமாகாமல் அங்கே சைலண்ட்டாகவும் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் இது ரோகிணி நீ இது மாதிரி பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, கிரிஷ் பே பேச்சை எடுத்தாவே உன் ஃபேஸே ஒரு மாதிரி ஆகிடும், ஆனால் இது மாதிரி ஒரு பிரச்சனை இதுக்குள்ளே இருக்கும், இவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இங்கே ரோகிணியை ரொம்பவே கோவமாகவும் அங்கே மீனா அடிச்சுக்கிட்டு இருக்க அவங்க அம்மா பார்த்துட்டு ரொம்பவே என்ன என் கொ அவளை அடிச்சுக்கிட்டு இருக்கே மீனா, நீ ஒரு டைம் அடிச்சா அவளை பண்ண தப்புக்கு மறுபடியும் மறுபடியும் அவளை அடிச்சுக்கிட்டே இருக்கியே, அவளுக்கு எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுத்து விடுறாங்க. உடனே அங்கே பக்கத்தில் இருக்கிற அந்த குளத்துல போயிட்டு விழுந்துடுறாங்க எங்கள் மீனாவுமே. இதை பார்த்ததும் ரொம்பவே பதட்டமாகவும் ஐயோ உங்கள் மீனாக்கு ஏதோ ஆயிடு ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அவங்க மீ இது ரோகிணி, அவங்க ஃப்ரெண்டு, அவங்க அம்மா, அங்கே கிறிஷ் எல்லாருமே கிளம்பிடுறாங்க. அம்மா அங்கே இது ஆன்ட்டி பாவமா அங்கே தண்ணியில் துடிச்சிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள காப்பாற்றலாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிரிஷுமே எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க. அங்கே ரோகிணி இங்கே எல்லாருமே வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இழுத்துமே இழுத்துட்டுமே போயிடுறாங்க. இங்கே முத்து முத்து ஸ்ருதி, அங்கே விஜயா எல்லாருமே மீனா தண்ணி எடுக்கிறதுக்கு வரத்துக்காக போனால் ஆனால் உன்னையுமே வரலை அப்படின்னு சொல்லிட்டு அவள் எப்போவுமே இதே மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயாமே சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே எங்கள் முத்துக்கு ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே எல்லா இடத்தையுமே தடைக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதி ஒரு சைடும் மனோஜ் எல்லாருமே ஒரு சைடு போய் தடைக்கிட்டு இருக்க அதுக்கப்புறம் முத்து இங்கே குளத்து பக்கம் வராரு. அங்கே குளத்து பக்கம் மீனா தண்ணியில் விழுந்து துடிச்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இங்கே முத்துக்கு ரொம்பவே பயமாகவும் ஆயிடுது. உடனே அங்கே தண்ணியிலுமே குச்சி இங்கே மீனாவுமே தூக்கிட்டு வந்துடுறாங்க. மீனாவை தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வாயில இருக்க தண்ணியெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மீனா வந்து கண் முழிக்கிறாங்க. கண் முழிச்சதும் அங்கே முத்தை பார்த்ததும் முத் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த விஷயமும் யாருக்கிட்டையும் சொல்லாமல் அவங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க. ஏன்னா இந்த விஷயம் இப்போ நம்ம குலதெய்வ கோயிலை கும்பிடுறதுக்கு வந்திருக்கோம், இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அங்கே பெரிய பிரச்சனையே ஆகும். ஏன்னா எத்தனை வருஷம் கழித்து நம்ம இப்போ தான் இங்கே கோயிலுக்கு வந்திருக்கோம், இந்த விஷயத்த நம்ம இப்போ சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க. மீனா மீனாவை பார்த்து முத்து பயங்கரமாக ஃபீல் பண்ணி, மீனா எதுக்கு இங்கே வந்த நீ, இப்போ பாரு தண்ணியில் விழுந்து எதனா ஒன்று ஆயிட்டு இருந்துச்சுன்னா உனக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே பதட்டமாகவும் முத்து அங்கே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே விஜயா, மனோஜ், ஸ்ருதி, ரவி எல்லாருமே பதட்டமாக அங்கே நின்றுட்டு இருக்காங்க. உடனே அங்கே முத்தவங்க அப்பாவும் மீனா எதனா ஆயிடுச்சா, எதனா அடிபட்டுருச்சா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே வந்து நின்றுருக்காங்க. உடனே எங்கள் முத்துவுமே மீனா பேசாமல் நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு எழு மீனா எழு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. மீனாவுமே இல்லைங்க எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எதுவும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. மீனா எப்படி நீ குளத்துலேருந்து குளத்துல போய் விழுந்த அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் தண்ணி மூழ்கிறதுக்காக அங்கே குமிச்சேன், அதனால பாசை இருந்ததா நான் பார்க்கல, அப்படியே வழுக்கி விட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே முத்துவுமே மீனா உனக்கு ஒன்று ஆய் உனக்கு எதனா ஒன்று ஆயிட்டு இருந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே முத்துவுமே சொல்லிக்கிட்டு இருக்க. உடனே அங்கே முத்தவங்க பாட்டியுமே வந்து அந்த சாமியார் சொல்லிட்டு போனது மாதிரி இப்போ மீனாவை இந்த ஊரை விட்டு போக சொல்லி சொன்னார். அப்போவே மீனாவையும் முத்தையும் ஊரை விட்டு அமுச்சு விட்டுருக்கணும், அவங்க இங்கே இருந்ததே தப்பு தான். அங்கே முத்து நீ பேசாமல் மீனாவை கூட்டிகிட்டு நீ ஊருக்கு போ, அவர் சொன்ன மாதிரி இங்கே இருந்துனா நிறைய பிரச்சனை ஆகும், நீ பேசாமல் கூட்டிகிட்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பா முத்துவங்க பாட்டியுமே சொல்கிறாங்க. உடனே முத்துவும் பாட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ மீனா தான் சரியாயிட்டல்ல, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, இங்கே வந்த வேலையை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுமே கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே மீனாவை உட்கார வச்சு மீனா நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே முத்துமே சொல்கிறாரு. உடனே இங்கே முத்து அங்கே போவோம், மீனா எதனா அது அது தலை சுற்றுற மாதிரி எதனா இருக்கா, உனக்கு எதனா எதனா பண்ணுதுன்னா சொல்லு, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முத்து அங்கே அப்பாவும் சொல்கிறாங்க. இல்லை மாமா எனக்கு எதுவும் ஆகலை, எனக்கு அந்த தவறி விழுந்தான் பார்த்தியா அந்த பதட்டம் தான் இருக்குது, வேறு எதுவும் இல்லை, எனக்கு எதுவும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே முத்தும் மீனா எதனா இருந்தால் சொல்லு, எது எங்கள் சாமி கும்பிட்டு வரதெல்லாம் நினைக்காத, நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன் சொல்லு மீனா, நம்ம வா ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே முத்துவுமே எவ்வளோ கெஞ்சி பார்க்குறாங்க. மீனாவுமே வேணாம்னு சொல்லிட்டுறாங்க. மீனாவும் அதுக்கப்புறம் எது எதுவும் வேணாம், நீங்கள் போயிட்டு ஆக வேண்டிய காரியத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அமுச்சு விட்டுறாங்க. முத்துவுமே அவங்க வந்து உக்காந்துக்கிட்டு மீனா உனக்கு எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன உயிரோடையே பார்த்துருக்க முடிஞ்சுக்காது, நீ இல்லைன்னா இந்த உலகத்தில் என்னால் வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவுமே ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இங்கே மீனாவும் எங்க இது மாதிரிலாம் எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு எதுவும் ஆகலைல்ல, இப்போ எதுக்கு அது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, கோயிலுக்கு வந்திருக்கோம், இங்கே நல்ல மாதிரியே நீங்கள் பேசுங்க, இது மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தேன் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது, ஏதோ தெரியாமல் நடந்து போச்சு, அந்த சாமியாரே எனக்கு அப்போவே சொன்னார், அப்போவே நம்ம இந்த ஊரை விட்டு போயிருக்கணும், எனக்கு அப்போவே மனசில் கொஞ்சம் உறுத்துக்கிட்டே இருந்துச்சு, ஆனால் சரி ஏதோ பார்த்துக்கலாம், நம்ம சாமி கும்பிட்டுன்னு போகிறோம், அங்கே என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நானும் அலட்சியமாக இருந்துட்டேன், ஆனால் இது மாதிரி நடக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அங்கே ரோகிணியுமே ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே மனோஜ்கிட்ட வந்து நிற்கிறாங்க. மனோஜுமே என்ன ரோகிணி எங்கே போயிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைங்க என் ஃப்ரெண்டுக்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வந்தேன், அவங்க எங்கள் ஊருக்கு வராங்களாம், அதனால இந்த ஊரை பற்றி தெரியாதான், அதனால் இடத்தெல்லாம் காமிக்க சொல்லி என்ன கேட்டிருந்தாங்க, நான் அங்கே வெளியில் வந்துருக்கேன் அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி ரோகிணியும் சமாளிச்சிடுறாங்க. அங்கே மனோஜுமே சரி ஓகே, அங்கே அவங்க மீனா குளத்துல விழுந்துட்டா, த பாச வலிக்கு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன்னா மீனா இது குளத்துல விழுந்துட்டாளா, ஏய் எதனா ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ரோகிணி இவ்வளோ படத்தை ப பதட்டப்படுற அளவுக்கு எதுவும் ஆகலை, அவளுக்கு ஒன்றும் ஆகலை, இங்கே முத்து காப்பாற்றிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அவங்க பாட்டிக்குமே இங்கே முத்து அவங்க பாட்டிக்கு ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. அவர் சொன்ன மாதிரியே இங்கே மீனாக்கு இது மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாமியார்கிட்ட சொல்கிறாங்க. உடனே சாமியாருமே அந்த திருநீரை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க நெத்தியில் வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திருநீரும் கொடுக்குறாங்க. அவங்க பாட்டியுமே எடுத்துகிட்டு வந்து அங்கே திருநீரை வச்சுட்டு மீனா ஒன்றுமே ஆகாது, இதுக்கு மேலே ஒன்றும் ஆகாது, நீங்கள் வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கிறதுனா எடுங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த ஊர்லேயே இருக்காதிங்க, பேசாமல் வீட்டுக்கு கிளம்பிடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டியுமே ரொம்பவே பதட்டமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன முத்துவுமே இல்லை பாட்டி அதெல்லாம் ஒன்றும் ஆகலை, மீனாக்கு அவளுக்கு இன்னும் இல்லை, நார்மலாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனா கால் இது எதுனா வலிக்குதா அமுத்தி விட்டுட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைங்க எனக்கு எதுவுமே இல்லை, லைட்டாக வழுகுச்சு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கால் சுளுக்கு பிடிச்ச மாதிரி வலிக்குது, லைட்டாக எப்போ எண்ணெய் போட்டு தேய்ச்சா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே அங்கே மீனாக்குமே யோசனை ஓடுது. இங்கே இது ரோகிணி பேர் இங்கே கல்யாணியா, கிறிஷோட அம்மா அங்கே இது ரோகிணி தானா, இத்தனை நாளாக நம்மளுக்கு தெரியாமல் இவ நடிச்சுக்கிட்டு இருக்கா இருந்திருக்கா, இவ இவளை ஊருக்கு போயிட்டு இவளுக்கு என்ன பண்ணுறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபமாக இருக்காங்க இங்கே ரோகிணி மேலே. ரோகிணியுமே இங்கே மீனாவை தள்ளி விட்டதும் இல்லாமல் கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் அங்கே கிறிஷையும் அவங்க பாட்டி எல்லாருமே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஆனால் அங்கே ரோகிணி அவங்க அம்மாவுக்குமே கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா மனசாட்சியே இல்லை. ஏன்னா ரோ இது இங்கே மீனாவை தள்ளி விட்டதும் இல்லாமல் அங்கே கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணாமல் அவங்க பேசாமல் போனது அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ அது மாதிரி தான் பண்ணணும். மீனா அங்கே ஊருக்கு போயிட்டு அவங்கள என்ன பண்ணுறாங்களோ தெரியல. ஆனால் மீனா எல்லாரையும் நல்லது பார்த்து, ஆனால் அவங்க கடைசியில் மீனாவே இது மாதிரி சாக விடுவாங்கன்னு சொல்லிட்டு மீனா கொஞ்சம் கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் மீனா அப்போ கூட பாருங்கள், இங்கே முத்துக்கிட்ட ஒரு வார்த்தை கூட இங்கே ரோகிணி தான் தள்ளி விட்டாங்க அப்படின்ற அந்த விஷயத்த வாய் கூட திறக்கல. ஆனால் முத்து இங்கே மீனாக்கு இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே துடிச்சு போயிட்டாருன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அங்கே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கே வீட்டுக்குமே பார்த்தீங்கன்னா கிளம்புறாங்க. இந்த விஷயம் இங்கே மீனாங்க அம்மாக்கும் எல்லாருக்குமே அவங்க தம்பிக்கு எல்லாருக்குமே தெரிய வருது. அவங்க அம்மாவுக்கு ரொம்பவே பதட்டமாகவும் ஐயோ மீனாக்கு என்னாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு மீனாக்குமே கால் பண்ணி மீனா என்னாச்சு, தண்ணியில் விழுந்துட்டியாமே, எதனா அடிபட்டுருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா ஒன்றும் இல்லைம்மா, உனக்கு யாரும்மா இது மாதிரி கால் பண்ணி சொன்னது, எனக்கு எதுவுமே ஆகலை, சும்மா பாச வலிக்கு விழுந்துட்டேன், அதான் அவர் காப்பாற்றிட்டாரு என்ன, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு நீங்கள்லாம் வர வேணாம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களான்னு சொல்லிட்டு கேட்டு சமாளித்து வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் யார் மீனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. யாரும் இல்லைங்க, எங்கள் அம்மா தான் கால் பண்ணியிருக்காங்க, அங்கே நான் தண்ணியில் விழுந்ததை யாரோ கால் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க போல், அதனால என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பதட்டமாக கால் பண்ணியிருந்தாங்க, அதனால தான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுமே சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே எங்கள் முத்துக்கும் என்னதான் சொன்னாலுமே மீனாக்கு இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே சாமிக்கிட்ட போயிட்டு, சாமி இங்கே மீனாவை காப்பாற்றுறதுக்கு ரொம்பவே நன்றி சாமி, அங்கே மீனாக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது சாமி, நாங்கள் ஊருக்கு போகிற வரையும் மீனாக்கு ஒன்றுமே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சாமிக்கிட்டையுமே வேண்டிட்டு வந்துடுறாங்க அங்கே முத்துவுமே. அதுக்கப்புறம் இங்கே எல்லாருமே ஃபேமிலியோட வீட்டுக்குமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் உக்காந்துக்கிட்டு அந்த பைத்தியக்கார மாதிரி வந்து ஒருத்தன் சொன்னான் இல்லை, அவன் சொன்னது அதே மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோஜுமே சொல்கிறாங்க. உடனே மனோஜ் சொன்னதும் ஸ்ருதியும் ரவியும் ஆமாம் ஆமாம் அவர் அப்போவே சொன்னார் மீனாவை ஊருக்கு கூட்டிகிட்டு போயிடு முத்து அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் முத்து தான் கேட்கல, மீனாவும் முத்துவும் ஊருக்கு போயிருந்தா இந்த பிரச்சனையே நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரவியும் ஸ்ருதியும் சொல்லிக்கிட்டு இருக்கவும் அதுக்கப்புறம் முத்தும் மீனாவும் ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே உக்கா உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.